நீங்க குர்ஆனை எடுத்து ஓத ஆரம்பிங்க, உங்களுக்கு வாழ்க்கை எப்படி சுகமா மாறுதுங்கிறத பாருங்க. அல்லாஹ்வுடைய வாதா இது, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இது. குர்ஆனோட தொடர்பை ஏற்படுத்துனீங்கன்னா ஒரு காலம் நீங்க கவலையை உணர மாட்டீர்கள், உள்ளத்துல சோர்வு சடைவை நீங்கள் உணர மாட்டீர்கள். எப்பொழுது நிம்மதியான வாழ்க்கை தேவைன்னா குர்ஆனை தொடர்படுத்துங்க. நீங்க எந்த அளவுக்கு குர்ஆனை விட்டு தூரமாறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கவலை ஏற்படும், உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். பிரச்சனை பிரச்சனையா தெரியும். நீங்க குர்ஆனோட நெருங்க நெருங்க உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் பிரச்சனையா தெரியாது, அதனுடைய பாரம் உள்ளத்துக்கு விளங்காது. என்ன அல்லாஹ்வோட நீங்க இருக்கிறீங்க, அல்லாஹ்வோட பேசிக்கொண்டு இருக்கிறீங்க. அல்லாஹ்வுடைய வார்த்தை தராத அல்லாஹ்வுடைய வார்த்தை தராத இன்பத்தையா இந்த உலக மக்கள் உங்களுக்கு தந்துட போறாங்க? அல்லாஹ்வோட வார்த்தையில உங்களுக்கு இன்பம் கிடைக்கலன்னா வேற எங்கேயுமே கிடைக்காது. அல்லாஹ்வுடைய வார்த்தையில உங்களுக்கு இன்பம் கிடைக்கல, குர்ஆன் ஓதி எனக்கு இன்பம் கிடைக்கலன்னு நீங்க அல்லாஹ்வுடைய வார்த்தையில கிடைக்காத இன்பத்தை இந்த உலகத்துல யார் தர போறா? என்ன படைச்ச ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தையில நான் இன்பம் பெற இல்லைன்னா வேற எதுல நான் இன்பம் பெற போகிறேன்?